மருதாணி செடிக்கு சீதை கொடுத்த வரம் என்னன்னு தெரியுமா? சீதையை சிறை வைத்திருக்கும் இடத்தில் மருதாணி மரங்கள் நிறைந்த வனமாக இருந்ததால் அதற்கு அசோகவனம் என்ற பெயர் ஏற்பட்டது. அசோகவனத்தில் இருக்கும்போது சீதைக்கு தனது கிளைகளின் அசைவால் ஆறுதல் கூறி வந்தது. ஸ்ரீராமர் ராவணனை போர் செய்து கொன்றுவிட்டு சீதாதேவியை பத்திரமாக மீட்டார். அப்போது அன்னை சீதாதேவி ஸ்ரீராமரிடம், நான் இருந்த ஒவ்வொரு நாளும் என் கஷ்டங்களை காது கொடுத்து கேட்ட இந்த மருதாணி செடிக்கு ஏதாவது நாம் நன்மை செய்ய வேண்டும் என்று கூறி மருதாணி செடியிடம் உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். எங்களுக்கு எதுவும் வேண்டாம், இன்று உன் முகத்தில் மகிழ்ச்சி தெரிகிறது, உன்னை போல அனைத்து பெண்களும் மகிழ்ச்சியாக இருந்தாலே எங்களுக்கும் மகிழ்ச்சிதான் என்று கூறியது மருதாணி செடி. அதற்கு சீதை, உன்னதமான உன் குணத்திற்கு நான் ஒரு வரம் தருகிறேன். உன்னை யார் பூஜிக்கிறார்களோ அல்லது யார் உன்னை கைகளில் வைத்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுக்கு சகல நன்மை கிடைக்கும், அவர்களின் வாழ்க்கையும் மகிழ்ச்சியாக இருக்கும் என்ற வரத்தை கொடுத்தார் சீதாதேவி.